இது வந்து ஆரம்பம் அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு சிறப்பாக எல்லாருமே பேசுனீங்க. ரொம்ப சந்தோஷம். இதை நீங்கள் கண்டினியூ பண்ணணும், சரிங்களா? அடுத்தடுத்த மன்றங்களை நீங்கள் நடத்தையில் இப்போ என்ன எனர்ஜியாக இருந்தீங்களோ அதை விட அதிகமான எஃபோர்ட் போட்டு சிறப்பாக பேசணும். ஏன்னா நீங்கள் எல்லாம் சமுதாயத்துடைய தலைவர்கள், நீங்கள்லாம் சமுதாயத்துக்கு வழிகாட்டியாக முன்மாதிரியாக இருக்க வேண்டியவர்கள். நீங்களாம் ஸ்டாஃப்ஸ் இல்லை, நீங்கள் வேலைக்காரங்க இல்லை, பணியாளர்கள் இல்லை, நீங்கள் வந்து சூப்பர்வைசரா இல்லை, சமுதாயத்தை கட்டி அமைக்கக்கூடியவர்கள், சமுதாய காவலர்கள். நீங்க. புரியுதுங்களா? நீங்க வந்து சிங்கமா தான் இருந்தீங்க. ஆனா யாரும் உங்களை பார்த்து சொல்லல நீங்க சிங்கம் அப்படின்னு சொல்லி. இங்க உள்ள ஆசிரியர் பெருமக்கள் சொன்னாங்க, நீங்க ஆடு கிடையாது, நீங்க சிங்கம்னு சொன்னாங்க. அந்த எஃபோர்ட்டோட நீங்க இருக்கணும், புரியுதுங்களா? நிறைய பேர் பேசும்போது எங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க எங்களை அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க, பழி வாங்கணும் விடக்கூடாது அப்படின்லாம் சொன்னீங்க. நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அவங்கள பழி வாங்குறதுக்கு நம்ம செய்ய வேண்டியதில்லை. நம்ம வளர்ந்தா தானா அவனுக்கு அடி விழுவும். நம்ம வளரணும், அதான் முக்கியம், புரியுதுங்களா? அல்லாமா சாதி அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு அறிஞர், அவங்க எழுதின புத்தகம், மிகப்பெரிய ஒரு கவிஞர், அவங்க எழுதின புத்தகம் கிட்டத்தட்ட எழுநூறு எண்ணூறு வருடங்களாக அரபி மதரசாக்கள்ல ஓதி கொடுக்கப்படுது. இந்த அல்லாமா சாதி ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, பொறாமக்காரனை பார்த்து நீ எதுவுமே பண்ணாத, அவனை அப்படியே விடு, அவன் உன் குடிசைக்கு தீ வைக்கல, அவன் குடிசைக்கு அவனே தீ வச்சிருக்கிறான், அவனை அப்படியே விட்டினா அப்படியே அவன் அழிஞ்சு போயிடுவான், நீ எதுவும் பண்ண வேண்டியது இல்லைன்னு சொல்லுவாங்க. அதான் உண்மை. உங்களை பார்த்து பொறாமப்படக்கூடிய நபர்கள் இடத்துல நீங்க வளர்ந்து காமிச்சா போதும், அந்த பொறாமையில இன்னும் என்ன செஞ்சிருவான், அழிஞ்சு போயிடுவான். புரியுதுங்களா? அதனால நம்ம நம்முடைய நிலைமைகளை நம்ம சரி செய்யணும். இப்ப சுத்தி இருக்கக்கூடியவங்க எப்படின்னு சொன்னா, ஒரு கழுதை வந்து கிணத்துல விழுந்துருச்சான். அப்ப அந்த கழுதையுடைய முதலாளி அதை மீட்டெடுக்கிறதுக்காக முயற்சி பண்றான். அது பாவம் வயசான கழுதை. அப்ப அதை மீட்டெடுக்கிறது மிகப்பெரிய ஒரு சிரமமான காரியமா இருந்துச்சு. மீட்டெடுக்கிறதுக்கு அந்த கழுதையை விட, கழுதை என்ன விலையோ அதை விட அதிகம் செலவழிக்க வேண்டியது இருந்துச்சு. அப்ப அவன் யோசனை பண்ணான், இதை மீட்டெடுத்து என்ன செய்ய போறோம், கொஞ்ச நாள்ல செத்து போயிடும், அது இல்லாம இதை மீட்டெடுக்கிறதுக்கு இதை விட விலை அதிகம் செலவழிக்க வேண்டியது இருக்கும், பேசாம சமாதி கட்டிடுவோம், இது பாழடைஞ்ச கிணறு வேற, இந்த கிணத்தை அடைக்கணும்னு ரொம்ப நாளா இருந்தோம், மண்ணை போட்டு மூடி சமாதி கட்டிடுவோம்னு ஒரு முடிவு பண்ணிட்டான்.
மண்ணை போட்டுக்கிட்டே இருக்கிறான், போட்டுக்கிட்டே இருக்கிறான். சுத்தி உள்ளவங்க எல்லாரும் சேர்ந்து மண்ணை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கழுதைக்கு மூச்சும் இல்லை, பேச்சும் இல்லை. எல்லாரும் நினைச்சிட்டாங்க முத்தா போயிருச்சுன்னு சொல்லி. அந்த மூடுற நேரத்துல பார்த்தா அந்த கழுதை தானா மேலே வந்துருச்சு. மேலே வந்து தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிட்டு கிணத்துல இருந்து வெளியே வந்துருச்சு. ஒவ்வொரு தடவையும் மண்ணு போடும் போதெல்லாம் உயிர் போக போதேன்னு அந்த பயம் அதுக்கு வந்ததுனால அடுத்தடுத்த ஸ்டெப்பு போட்டுக்கிட்டே இருந்துச்சு. மேலே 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 கீழே இருந்து மேலே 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 ஸ்டெப்பு போட்டுக்கிட்டே இருந்துச்சு. கடைசியில எல்லாரும் சாவடிக்குன்னு நினைச்சாங்க, அது உயிர் புழைச்சு வெளியே வந்துருச்சு. இது மாதிரிதான் சமுதாய மக்கள் உங்களை போட்டு அமுக்கிறதுக்காக நாலா புறங்களையும் மண்ணு போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்லா இருந்தாலும் திட்டுவானுங்க, நல்லா இல்லைனாலும் திட்டுவானுங்க, மண்ணு போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா அதையெல்லாம் நீங்க உதறி விட்டு என்ன செய்யணும்? மேலே வரணும். அதுதான் விஷயம், புரியுதா? இப்ப இந்த மோட்டிவேஷன் இப்ப எவ்வளவு எனர்ஜியா இருக்கிறீங்களோ இது கடைசி வரைக்கும் இங்க இருக்கணும். நீங்க இங்க நிறைய விஷயங்களை கத்துக்கணும். கத்துக்கிட்டு நீங்க ஒவ்வொருவரும் பல நபர்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும். இங்க வசீமை பத்தி சொன்னாங்க. மாஷா அல்லாஹ், வசீமுக்கு அல்லாஹ் எல்லா வகையிலையும் பறக்க செய்யணும். அவர் மூலமா எத்தனையோ மாணவர்கள் வந்திருக்கிறீங்க. அப்ப அவரு இங்க வந்து கத்துக்கிட்டாரு, உங்களுக்கு இதனுடைய பாதையை காமிச்சு கொடுத்திருக்கிறார். இது மாதிரி நீங்க முன்மாதிரியாக திகழணும், புரியுதா? அடுத்தவங்க நம்மளை இகழும் பொழுது காது கேட்காத மாதிரி தான் நம்ம இருக்கிறோம். உலகமே அப்படிதான். தவளைகள்லாம் சேர்ந்து போட்டி வச்சுதான் டவர் மேல ஏறணும்னு சொல்லி. தவளைனால டவர் மேல ஏற முடியுமா? எல்லாரும் இது வீணான வேலை, தேவையில்லாம செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. போட்டிக்கு நிறைய தவளைகள் வந்துருச்சு. அப்ப சுத்தி இருக்கக்கூடியவங்கெல்லாம் வந்து குறை சொல்லவும் நம்மளால முடியாதுன்னு நிறைய போயிடுச்சு. ஒன்னே ஒண்ணு யார் பேச்சையும் கேட்கல, நேரா போணுச்சு போணுச்சு போணுச்சு, முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி ஏறிடுச்சு டவர் மேல. ஒரு கற்பனைக்கு வச்சுக்கிறோம். அப்ப ஆச்சரியம், எல்லாம் அந்த தவளை கிட்ட கேட்டாங்க, உன்னால மட்டும் எப்படி முடிஞ்சிச்சு? அது எந்த பதிலும் பேசல. ஏன்னு பார்த்தா அது காது செவிடா இருந்துச்சு. மற்றதெல்லாம் அடுத்தவங்க பேசுறதை கேட்டுட்டு பயந்து திரும்பிருச்சு. இது காது கேட்காதனால அதோடைய டார்கெட் எதுவா இருந்துச்சு? டவர்ல ஏறணும். அந்த டார்கெட்டை நோக்கி ஓடுனுச்சு, ஜெயிச்சிருச்சு. இது மாதிரிதான் உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்க எத்தனையோ விஷயங்களை சொல்லி உங்களை அமுக்கிறதுக்கு பார்ப்பாங்க. உன்னால முடியாது, உன்னால இதெல்லாம் பண்ண முடியாது, முடியாது முடியாது முடியாதுன்னா நல்லா இருப்பானுங்க, பேசுவானுங்க. உன்னால முடியும்னு நம்மளை மோட்டிவேஷன் பண்றதுக்கு எவனுமே இருக்க மாட்டானுங்க. ஆனா நம்ம காதுல கேட்காத மாதிரி அதையெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு நம்முடைய எய்மை நினைச்சு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் விஷயம். அந்த மாதிரி நம்ம போனோம்னு சொன்னா பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்டை நம்மளால என்ன செய்ய முடியும், பண்ண முடியும். இன்ஷா அல்லாஹ் முயற்சி பண்ணலாமா?
இன்ஷா அல்லாஹ் முழுமையா முயற்சி செஞ்சு நான் சொன்ன மாதிரி நீங்க ஒரு ஸ்டாஃப்ஸா உருவாகல, சமுதாயத்துடைய காவலர்களா உருவாகிறீங்க. உங்க மூலமா இந்த சமுதாயத்துக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படணும். நீங்க பல கம்பெனி ஓனர்களாக பல ப்ரொடக்டுகளை நீங்களே சொந்தமா தயாரிச்சு இன்டர்நேஷனல் லெவல்ல நீங்க கொண்டு போகக்கூடிய நபர்களா உருவாகணும். உங்களை பார்த்து ஏராளமான நபர்கள் உங்களை மோட்டிவேஷனா எடுத்துக்கிட்டு அவங்க உருவாகணும்னு சொல்லி நான் மனதார துவா செஞ்சு என்னுடைய உரையை நிவர்த்தி செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.